உங்க நெல்லை வேலு பேசுறேன். இல்ல, இன்னைக்கு வந்து இந்த பதிவு எதுக்குன்னா, எனக்கு நானே இந்த பதிவு போடுறேன். ஏன் தெரியுமா? எனக்கு மட்டும் இல்லைல, ஒரு சில துரோகிகள் சொல்லலாம். இந்த சில பேர் பேசிட்டு இருக்கும்போதே முதுகுல குத்தான் தெரியுமா? வா மாப்பிள்ள சேர்ந்து சரக்கடிப்போம், வா மாப்பிள்ள சேர்ந்து சாப்பிடுவோம், வா மாப்பிள்ள நான் வீடு வாங்கியிருக்கேன், கார் வாங்கியிருக்கேன், வா பார்க்கவான்னு சொல்லுவான் தெரியுமா? அவனுக்கு தான் இந்த பதிவு. அதுவும் அவனுக்கு நம்ம ஐடியா கொடுத்து அவனை வளர்த்து விட்டு தூக்கி விட்டு இப்போ நம்மளை வந்து வளர்ந்ததுக்கப்புறம் இவன் காலில் ஒட்டின மண்ணு, காலில் ஒட்டின அசிங்கம் மாதிரி நம்மளை மிதிச்சு தள்ளிட்டு போறானுல்ல, அவனுக்கு தான் இந்த பதிவு. நான் ரொம்ப ஒரு ஆதங்கத்தோட பேச நண்பர்களே, எனக்கு ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன் தெரியுமா? நான் ஐடியா கொடுத்து நான் வளர்ந்தவங்க குடும்பத்தோட நிறைய நல்லா இருக்காங்க. அப்புறம் நாங்கள் உங்களை வந்து இந்த வளர்த்து விட்டோம் ஐயா, இந்த வளர்த்து விட்டவங்க என்னைக்கு வந்து வளர்த்து விட்டவங்க நன்றியை மறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ வளர்த்து விட்டா நீங்கள் வளர்ந்துட்டீங்க, உங்களை வளர்த்து விட்டவங்க இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கீழே இருக்காங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நீங்கள் காசு பணம் ஒத்த ரூபா கொடுக்க வேண்டாம், நெத்தியில் வைக்க ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டாம். உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு, அது வீடியோவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், ஒரு சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவங்களும் உங்கள் கூட கண்டிப்பாக மேலத்துக்கு வருவாங்க. உங்களுக்கு எப்படி கை தூக்கி விட்டாங்களோ அதே மாதிரி இவங்களுக்கு நீங்கள் ஒரு கை தூக்கி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் மேலே வருவாங்க. ஆனால் என்றைக்குமே ஒரு திருக்குறள் கூட இருக்குது, என்னன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்குன்னு. இப்போ எந்த மகற்கும் இல்லை, எந்த செய் நன்றியும் கிடையாது யாருக்குமே. அதனால் யாரும் சுயநலவாதியாக செயல்படாமல் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினச்சி வளர்த்து விட்டவங்களை என்றைக்கு மறக்காதீங்க. இதுதான் என்னோட கருத்து நண்பர்களே. வளர்ந்தவங்க எல்லாருமே வளர்த்து விட்டவங்களும் மறந்துட்டாங்க. என்றைக்குமே சொல்கிறேன், வளர்ந்தவங்க வளர்த்து விட்டவங்களும் மறக்காதீங்க. உங்களுக்கு 1000 சப்போர்ட் பண்ணதை பாருங்க, பல்லி கூட சுற்றி சுற்றி கத்துது. பல்லிக்கு இருக்க நன்றி விசுவாசம் கூட உங்களுக்கு இல்லைல. கொஞ்சமாவது நன்றி விசுவாசத்தோட இருங்க. இது யாருக்கு சொல்லுது? இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, பொதுவாக நான் சொல்லுதேன் நண்பர்களே. நீங்களும் வந்து யாரையும் வளர்த்து விடுறீங்க சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா முதல்ல இவன் நல்லவனா, நமக்கு இவன் கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவானா அப்படின்ட்டு பார்த்து அதுக்கப்புறம் வந்து அவனை வளர்த்து விடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவங்கள நம்பி நீங்கள் உங்களோட எஃபர்ட்டெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு கடைசியில் உங்களை தெருவில் விட்டு போயிடுவானுவா கோமணத்தோட. துண்டு கிடக்கனா 4 மாதம் துவச்சி இந்த மாதிரி தான் கடைசியில் ரோட்டில் விட்டு போயிடுவாங்க நண்பர்களே. ரைட்டில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேப்பர் ஐடி 245 சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை தட்டி விட்டுருங்க. ரைட் நண்பர்கள், நன்றி, வணக்கம்.